சரி, அதுல வந்து உங்களுக்காக ஒரு பிளாக் லேபிள் ஒன்று வந்திருக்குது.
அப்ப இது கனி இல்லை.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு.
யாருக்கு பர்த்டே? வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. சரி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு Reginald, Leonard Reginald Kurusumu.
Leonard Reginald Kurusumuthu. எங்களுக்கு சுரேஷ் அண்டு வந்திருக்கிற மாதிரி கிடக்கு.
Suresh code name.
Short நேமியா? Okay. இன்றைக்கு எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நான் வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்கேன்.
சுவிஸ்ல இருந்து வந்திருக்கிறீங்க. சரி, இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டே ஆமான்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எத்தனையாவது பர்த்டே?
அறுபது.
அறுபதாவது பர்த்டே. சரி, அறுபதாவது பர்த்டே உங்களுக்கு சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு அன்பாக கொஞ்சம் பரிசுகள் அனுப்பி வச்சிருக்கிறோம். குடும்பமா?
சரி, நன்றி.
சரி, நன்றி ஏண்டாச்சு. சரி, குடும்பம் கேட்க குடும்பம். ஹாப்பி சிக்ஸ்டியத் பர்த்டே சுரேஷ் அப்படின்னு போட்டு அழகா உங்களுக்காக ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது.
Thank you.
சரி, ஹாப்பி பர்த்டே.
நன்றி.
சரி, யார் அனுப்பி இருப்பாங்க?
தெரியாம கிடக்கு, யோசனையா இருக்கு.
தெரியாம கிடக்கு, யோசனையா இருக்கு. இப்ப வாசலுக்குள்ள வரைக்கும் அடுத்த சர்ப்ரைஸ் வருதுன்னெல்லாம் கதை கேட்டுட்டு மார்னிங் ஒரு சர்ப்ரைஸ் வந்திருக்குது.
வந்துட்டேன்.
ஓகே, யார் அனுப்பி இருந்தாங்க அது?
அது தங்கச்சி, தங்கச்சி தங்கச்சி இது எல்லாம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் தங்க எல்லாரும் தங்கச்சி.
தங்கச்சி அனுப்பி. ஓகே, எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
சரி, இன்றைக்கு அப்ப இந்த சர்ப்ரைஸ் யார் அனுப்பினாங்க?
ஐயோ, அவருக்கு அப்போவே இதாயிட்டு சர்ப்ரைஸ்ல.
ஐயோ, அப்போதே யோசிச்சிட்டீங்க போல இருக்கு, கணக்க யோசிச்சிட்டீங்க போல இருக்கு.
ம். சுவிஸ்லேருந்து வந்திருக்கா? சுவிஸ்லேருந்தா
சுவிஸ்ல இருந்தேன்டா யார் அனுப்பி பாத்தீங்களா? உங்களோட பர்த்டேக்கு தடார் புடாரா வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க.
அந்த சுவிஸ்லேருந்து வந்தான்னு சொன்னால்
யார்?
யோசிக்க வேண்டிய சுவிஸ்ல
வடிவா யோசிச்சு பாருங்க. நான் சுவிஸ்ல இருந்தேன்னு இன்னும் சொல்ல இல்லை, யாரும் ஒன்றும் சொல்லாதீங்க, யோசிக்கிட்டு இருக்கும் வடிவா. சுவிஸ்ல இருந்து வந்தாலே நாங்களும் குழப்ப வேணும் என்ன கொஞ்சம்.
சரி சரி பாப்பா.
ஆ?
கனி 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 பிள்ளைகளும் ம் மணி வைஃப் வைஃப்.
கனி, கனியும் பிள்ளைகளும். கனி என்றது யாரு? ஓ, மனைவியா முதலாவதா சொல்லியாச்சா? பிறகு என்ன, அவ அடி விழாது, திரும்பி போய்க்கல பேச்சு விழாது, பரவாயில்ல என்ன சொல்லி இருக்கிறீங்கன்னு ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம்,
விஷ் பண்ணிட்டாங்களா கனி? விஷ் பண்ணிட்டாங்க, பிள்ளைகளெல்லாம் விஷ் பண்ணிட்டாங்க.
எல்லாம் எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன்.
சரி, அவங்க ஏதாவது இப்படி சர்ப்ரைஸ் அனுப்புற மாதிரி கதைகள் ஏதாவது உங்களுக்கு விளங்கின மாதிரி?
ஒன்றுமே தெரியல தெரியல.
ஒண்ணுமே விளங்கல.
ம்
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அதை கொடுப்போம் முதல்.
சரி சரி
ஏன்னா கொடுத்துட்டு கனி அனுப்பி இருப்பாவான்னு யோசிங்களேன் இந்த கிஃப்டை.
சரி, அதை இது யோசிக்க வேண்டியதுதான் கிடக்கு சார்.
சரி, ஆ வாங்கி கொள்ளுங்க.
ஓ,
ஓ,
அப்ப இது வேறு யாருக்கும் தான் இருக்கும்.
அப்ப இது கனி இல்ல. சரி, அதுல வந்து உங்களுக்காக ஒரு பிளாக் லேபிள் ஒன்று வந்திருக்குது.
ஆ, அப்ப இது கனி இல்லை.
அப்ப நீ உள்ளுக்கா வாங்க.
அப்ப நீங்க என்னடா இல்ல பிளாக் லேபிள கண்டோன்னா உள்ளுக்க வாங்கன்னுட்டீங்களே.
இல்ல இல்ல, நான் ஒன்று ஒன்று முடிஞ்சு இப்போ
ம்,
ஓ
வளமையா கனியக்கா இப்படி உங்களோட வைஃப் இப்படி சர்ப்ரைஸ் பண்ற
இதெல்லாம் இதெல்லாம் கிடைக்காதான்.
சான்ஸே இல்ல, தரவே மாட்டாங்க. ரெஸ்ட்ரிக்டட் சொல்லலாம்.
சுவிஸ் வந்து சுவரா?
சுவிஸ் நான் சொல்லலையே.
அதான் சுவரண்டா நான் யாருன்னு சொல்லுவேன்.
சரி, சுவிஸ் என்றால் யாரா இருக்கும்? யாரை நினைப்பீங்க?
விக்டர்
விக்டர் யாரு?
சலோமன் விக்டர் நண்பன் தான், சிநேகிதன்.
சிநேகிதன். ஆஹ், அந்த ஐட்டத்தை கண்டோட உடனே சிநேகிதன் சொன்ன. இப்படியான ஐட்டம்ஸ் வந்து நண்பன் மட்டும்தான் செய்வான், அப்படியா?
ம் கேட்டேன். ம்
சரி, விக்டர் இல்லாட்டிக்கு
வேற சான்ஸ் இல்லை.
வேற சான்ஸ் இல்லை. சரி பாப்போமா, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் இருக்குது.
ஆமாம்.
சரி,
ம் அப்படி அப்படி உள்ளுக்கு போயிட்டு
ஆ உள்ளுக்குள்ள வாங்க.
கவனம்.
சரி, அழகா அறுபது வரை அடிச்சு ஒட்டிட்டாங்க. என்ன எனக்கு என்ன அறுபது கவலையா கிடக்கும், சந்தோஷமா கிடக்கும்?
சந்தோஷம் தப்போட வேலை செய்யறதுல இருந்து
ஆஹ் அது என்ன, அறுபது முடிஞ்சாதான் வீட்டுல ஓய்வா இருக்கலாம்.
அறுபது அறுபத்தஞ்சு தாண்டவனும் வேலை ஓய்வா இருக்கிறது.
என்ன ஓகே, அந்த வகையில சந்தோஷம்.
அதுல சந்தோஷம். வய வயசு போறது அது போறது போறது தானே இல்ல.
வயசு போகுதுன்னு கவலை, அது அப்படியே போகத்தானே போகுதுன்னு. சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, பாப்போமா?
யா ஓகே.
சரி பாருங்க என்ன இருக்குது இதுக்குள்ள. ஓபன் பண்ண முதல்
கணேஷோ
படியோ யோசிச்சு பாருங்க.
இல்ல தெரியல, இது கொஞ்சம் டவுட்டாக தான் கிடக்கு.
டவுட்டா தான் கிடக்குது என்ன,
கொஞ்சம் பெருசுனாலும் சேட்டு
இடப்பட்டதா கிடக்குது என்ன. சரி ஓபன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பாப்போம்.
சரி, எதுக்கு நான் யோசிக்கிறது?
ஆ எதுக்கும் யோசிச்சுட்டு.
யோ
ஐயோ வெக்கேஷன்ல வந்து ஸ்ரீலங்காவில நிக்கிற தருணத்துல செலவுக்கு பயன்படட்டுக்குமான்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்குறாங்க போல கிடக்குது.
ம்.
ஆனா அது கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை.
ஆ.
அதுல வந்து அறுபதாவது பர்த்டே அவங்களுக்குன்னு சொல்லி அறுபதாயிரம் ரூபாய் அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம். அறுபதாயிரம் ரூபாய்.
சரி, ஹாப்பியோ? யார் யாருக்கு இப்படி எல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தி.
அதுதான் யோசிக்கிறேன் இப்படி. ம்.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு.
பிரான்ஸ் பிரான்ஸ் தம்பி தான்,
பிரான்ஸ்ண்டா யாரு?
தம்பி
தம்பி தான் இருக்கு.
தம்பி. என்ன பேர் தம்பிக்கு?
தேவராஜ்.
தேவராஜ். இல்ல,
James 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 Jayakumar.
James Jayakumar.
No
நான் ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஜெயக்குமார் தானே?
ஜெயக்குமார்.
நோ.
ஜேம்ஸ்.
சரி, உங்களுக்கு லைஃப்ல இப்படி அறுபதாவது பர்த்டேக்கு வந்த மாதிரி இதுக்கு முதல் இப்படி இன்ப அதிர்ச்சிகள் வந்திருக்கா?
அறுபது தான். இது இதே எனக்கு தெரியாது. இதே எனக்கு.
சரி, ஹாப்பியா ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம், இது ஹாப்பியாக தான் இருக்கு, சந்தோஷமா தான் இருக்கு.
ஹாப்பியா இருக்கா? ஒன்று என்னன்னு சொல்றேன், ஃபேமிலியோட இல்லைன்றது ஒரு கவலையா இருக்கும்.
அது கவலையாக இருக்கு. வேறு மற்றும்படி ஒன்றும் இல்லை.
மற்றும்படி ஓகே. சரி,
மற்ற ரெண்டு பை பையங்கள் வந்து அப்பா சொல்லுக்கும் நான் நல்லா பார்க்க கதை சொல்லுவாங்க ரெண்டு பேரும்.
அவ ரெண்டு பேரும் நின்று இருந்தா. சரி பாப்போம்.
ம்.
அடுத்து உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் ஓபன் பண்ணுங்க. அதுல ஒன்று நாங்கள் எழுதி
இல்லை, சில நேரம் உங்களோட கதையை பார்த்தா இதில் தானே பா நானும் பார்த்து ஆமாம்.
கண்டுபிடிக்கலாம் தானே. நாங்கள் அப்படி எழுது எழுதுற விஷயங்களை வச்சுட்டு கொண்டு வந்து தர மாட்டோம். சரி, உங்களுக்காக அழகா ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
ஷர்ட் என்ன வந்திருக்கு? நான்
ம், சைஸ் எல்லாம் சரியோ?
வயசு நாற்பத்தி ரெண்டு.
எஸ், அதான் நீங்க பதினாறாயிரம் எல்லாம் சரியா தான் வந்திருக்கு. அப்ப எல்லா விஷயமும் உள் விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சாங்களா தான் இருக்கும் போல இருக்கு. லைக்
இல்ல இல்ல, அண்ணிதான் சொல்லியிருக்கு.
அண்ணி சொல்லி வர்ற அண்ணி செய்திருப்பினா அன்னைக்கு அங்கே டைம் இல்லையா? அதானே பிரச்சனை.
அதை விட அண்ணி இந்த ஐட்டம் கொடுத்துருக்க மாட்டாங்க. என்ன இந்த ஐட்டம்
ஓ, அதான் அது வந்து அது இது இல்லை பிரச்சனை. இது அன்னிட்டேருந்து கடைசியாக வராது. என்னட்ட இருந்தா நீங்க புடிங்கன்னு போட்டு.
அண்ணி அதே எல்லா மனைவிமாருக்குமே அந்த உரித்தான பழக்கம் தானே, கொடுக்காம பிடுங்கிட்டு போறது.
அதுதான். ம்.
சரி, ஓகே. இன்றைக்கு வடிவா யோசிச்சு பாருங்க. சிக்ஸ்டியத் ஹாப்பி பர்த்டே சுரேஷ் என்று போட்டு உங்களுக்காக அன்போட இந்த பரிசுகள் எல்லாம் கொடுக்கணுமா, உங்களை சந்தோஷப்படுத்தணுமா, ஈவினிங் டைம் போய் ஆளை பிடிச்சு இதெல்லாம் கொடுங்கோன்னு சொல்லி ஆசையா கொடுத்துருக்கணும்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க இப்போ?
நாங்கள் ஜஃப்னா டவுன்ல இருந்து லவ் சர்ப்ரைஸ்ல இருந்து வரோம்.
Victor Victor Venus Victor Venus.
Victor யார் அது? ஃப்ரெண்டா?
ஆமாம்.
நோ. உங்களை குழப்புறதுக்காகவே இந்த ஐட்டம் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு.
அதுதான் ஜ ஜெஃப்னாலேருந்து வரேன்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்க வேண்டி கிடக்கு.
என்ன
அங்கே அங்கேருந்து வர்றேன்னு சொன்னால் விக்டர்
நோ, இல்ல. சரி, இந்த கேக்கை பார்த்த நீங்களோ வந்த கையோட
கேக்ல எழுதி இருக்கும் தானே?
கேக்ல என்னெல்லாம் எழுதி இருக்கு? Sixtieth happy birthday best dad.
ஆ.
பிள்ளையா
பிள்ளைகள் அதான் பிள்ளையில தான் இருக்கு.
பிள்ளையால்.
ஆனா பிள்ளை
Super dad, uh, thanks for your smile, best dad and super dad, the king of the house எல்லாம் போட்டு வந்திருக்குது.
ஏன் பிள்ளை பிள்ளையெல்லாம் நான்
யார் போட்டிருப்பா?
மகன் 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 தான்.
மகன்.
ம்
என்ன பேர் மகனுக்கு?
கிமோஷான் பெனிஷான்.
Emotion.
இமோஷன் வெனெக்ஷன்.
Anything.
இன்றைக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பினது பாவமா இருக்கு எனக்கு உங்களை பார்க்க. என்னன்னா கணத்தை குழம்பிட்டீங்க.
ஏற்கனவே உளறி போட்டு அப்புறம் ரெண்டு குழப்புற என்ன முதல் குழப்புறாங்க ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் சொல்லிட்டேன்.
சமாளிச்சாச்சு முதல். இது சமாளிக்கவே முடியல இது.
முடிய முடிய கிடக்கு டக்குண்டு.
சரி
அதோட இது வந்த கையோட எங்க குடும்பத்தை பற்றி யோசிக்காம அப்படியே விட்டுட்டேன். அந்த இடமே இருக்காதுன்னு. ஆனா இதுல வகையில
சரி, நான் இப்படி சொல்றேன். இந்த கேக்கும் அண்ட் உங்களுக்காக இந்த ஷர்ட்டும் வந்து ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறாங்க.
ம்
அதை கண்டுபிடிங்க முதல்.
அதுதான் சரி.
இதுல கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு. இதுல ரெண்டு கண்டுபிடிப்பு வேற கண்டுபிடிக்கணும். என்ன ரெண்டு பேரை கண்டுபிடிக்க வேண்டி இருக்குது.
கண்டுபிடிச்சிட்டு மாட்டேன் ஜோடி கண்டுபிடிச்சு.
முதல்ல அப்படிதான்
கேக்கும் ஷர்ட்டும் ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்க.
ம்
ஆனா உங்களோட பிள்ளைகள் இல்ல. பெஸ்ட் டேட், சூப்பர் டேட் எல்லாம் போட்டு வந்திருக்குது.
அதுதான்.
ஆனா உங்களோட பிள்ளைகள் அனுப்பிடு கேக்கும் ஷர்ட்டும். சரி, வடிவா யோசிச்சு பாருங்க. சரி, இதுல ஒன்றை வந்து நாங்க ஆட் பண்ணல.
ம் ம் சொல்லுங்க.
இன்னொரு விஷயத்த தொட்டப்பா.
ஓ
யாரு தொட்டப்பான்னு கூப்பிடுற?
மிலேனி மிதுசா
நோ. வேற ஏதாவது பேர் இருக்கா மிதுஷாக்கு?
மிதுசா
தொட்டப்பாண்டு எத்தனை பேருக்கு தலை தொட்ட நீங்க?
மிதுசா லெட்டர் அதான் முதல் சொல்லிட்டேனே, அதான் சரியா
யாரு ஸ்பெஷலி தொட்டப்பான்னு சொல்லி?
இப்ப அது இப்ப எங்களை காட்டுனீங்க.
யா சொல்லிட்டேன் நான்.
தொட்ட மகளாம் மகள்.
இல்லை
இன்னைக்கு சந்தோஷத்துல ஒன்றும் வருகிறது.
ஓ, வாயில வார்த்தையே வர்றதில்ல, குழம்பி போய் நிக்கிறாரா?
சந்தோஷத்துல பிள்ளைங்க கூட வாய்க்காத வருது.
சொல்லுவோமோ?
பிள்ளைங்க பேரும் பெறுதில்லை.
இப்ப வீடியோ கால் காட்டி நீங்க எங்களுக்கு ஒரு ஆள் சொல்றது நல்லோன்றாரு
எல்லா புள்ளைங்க தொட்டா மக்கள்
ஓ ஓமோ
தலைவன்றாரு காட்டி.
என்னன்னு சொல்ற? பிள்ளை அனுப்பின பரிசுல தொட்டப்பா பிள்ளைன்ற பேரையே மறந்து சொல்லவோ?
சும்மா
நே நே நான்சி.
நான்சி.
அதான் முதலே சொல்லி நான் முதலே சொல்லிட்டேனே, எல்லாம் வந்த உடனே சாப்பிட்ற பேரை சொல்லிட்டேன்.
சரி, தகப்பன் பேர் தான் வந்தது எங்களுக்கு. இது உங்களுக்கு அனுப்பினது மகள் நான்சி விக்டர் வீனஸ் தான் அனுப்பி வச்சிருக்கிறா.
மகள்.
தொட்டப்பாக்கு பர்த்டேயா இந்த கேக்கும் ஷர்ட்டும் கொடுங்கன்னு அனுப்பினவ.
சரி சரி சரி.
சரியா? சரி, இப்போ அடுத்த மெயின் மேட்டர் அந்த சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் கேஷும் இந்த பிளாக் லேபிளும் அனுப்பினதா இருக்கு. நீ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்ற மாதிரி.
அது விக்டர்
நோ, அவங்களோட ஃபேமிலி முடிஞ்சு.
முடிஞ்சுதா? சேர்ந்து எல்லாம் சேர்ந்து செய்கிற அளவுல அப்படி இல்லைன்னா அவ இந்த கனி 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 அக்கா தான்
ம் கனியக்கு அனுப்பியிருப்பாவா? இங்க வேற ஸ்ரீலங்கால போய் நிக்கல ஆளை என்ஜாய் பண்றதுக்கு வந்து பிளாக் லேபிள கொடுத்துட்டா பாவம் பார்த்து.
சொல்லல. அது நான் செய்து செய்திருப்பா.
சரி, உங்களுக்காக
அறுபது வயதுன்றபடியா செய்திருப்பா.
இனி எல்லாம் பண்ணுவோம் அப்படி.
அதுதான் ஒரு ஒரு நாளைக்கு தானே ஏதோ கூத்தாடிட்டு வரட்டும்.
சரி, எல்லாத்த வீட்டுலயும் இதுதான் நிலைமையா இருக்குது, விளங்குது.
அதுதான். ம்
இன்றைக்கு உங்களுடைய வைஃப் கனி, கிமோ, பெனி, ட்வின் பாய்ஸ் என்று சொல்லி சுவிஸ்ல இருந்து உங்களுக்காக அறுபதாயிரம் ரூபாய் காசும் அந்த பிளாக் லேபிளும் கொடுத்து என்ஜாய் என்று சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க.
ம் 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 சரி, பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கும் மனைவி மனைவிக்கும் நல்ல நன்றி நன்றி.
ஹாப்பியோ?
ஹாப்பி இருக்கு. நான்சிக்கும் இதை ரெண்டு கலந்து ஆலோசனை செய்து வச்சிருக்கணும். அவைகளுக்கும் எல்லா அவைய பிள்ளைகள்லாம் எல்லாருக்கும் நன்றி.
சரி, அவங்க எல்லாரும் சேர்ந்து அவ பிள்ளைகள் மூணு பேரும் சேர்ந்து அனுப்பின வழியா தான் அந்த பெஸ்ட் டேட் எல்லாம் போட்டு அழகா உங்களுக்காக கேக் அனுப்பி இருக்கணும்.
அதுதான் நான் முதல் டக்குன்னு முன்னுக்கு இப்படி நிறைய வேண்டி அப்படியே வச்சுட்டு அப்படியே கவனி கவனி கவனிக்க இல்லையா?
அதுக்காக தான் நாங்க சொல்லாம கொள்ளாம வச்சோம். அப்புறம் எங்கட வேலை நடக்காது. சரி, எப்படி ஃபீல் பண்றீங்க?
அறுபது அறுபது இல்லை கடைசி இதை விட்டா அடுத்தது வராது இல்லை.
சரி,
இதுலயே ஒரு சந்தோஷம் இருக்கு எல்லாரும். அறுபது ஐம்பது எழுபத்தஞ்சு.
ஒரு அந்த பத்து பத்தா கூடி கொண்டு போவீங்களேன்னு.
ம்
சரி, அவங்க தூர நிக்கணுமா, உங்களை வந்து நேர விஷ் பண்ண இல்லையா?
ம்
ஸோ இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்து ஆளை ஒருக்கா குழப்பி அடிச்சு வாங்கோன்னு சொல்லி ஆசையா இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கணும். நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுமா. இந்த நாள்ல உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்களாம் பக்கத்துல இல்லைன்னு சொல்லி, மற்றபடி உங்களை வடிவா என்ஜாய் பண்ணட்டாம்னு சொல்லி அதுக்குரிய பொருட்களும் அனுப்பிட்டாங்க பின்னாலேயே. ஹாப்பியா இருங்கோ. இப்போ நாங்க உங்களுடைய தொட்ட மகள் அண்ட் உங்களுடைய பிள்ளைகள் ட்வின் பாய்ஸ் அண்ட் கேனி எல்லாரும் அனுப்பின இந்த கேக்கை வெட்டுவோமா?
ம் ம் சரி, வெட்டுவோம். எல்லாரும் வெட்டுவோம். எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? சரி, எல்லாரும் நான் தனியாக வெட்டுவேன் வெட்டிட்டு கை தட்டதான் இல்லை.
சரி, அதானே. சரி சரி, வெட்டுவோமா இப்ப?
ஏழுமா இன்னும் ஒரு ஆள் இன்னும் ஒரு ஆள் பின்னுக்கு நிற்காத என் கூப்பிடே இல்லைமா உங்களை. பாடு கொஞ்சம்.
Happy birthday to you.
To you.
Happy birthday, dear
Happy birthday, dear
Suresh.
Happy birthday to you.
Happy birthday to you. நன்றி நன்றி.
Happy birthday. தீட்டி விடுங்க.
சரி, ஆ, அம்மாவுக்கு
ஆமா ஆமா.
அம்மாக்கு அம்மாக்கு
அத்தைக்கு
சோறாங்களுக்கு எல்லாரும்
தனக்குமா அப்பா
வரும் வரும், உங்களுக்கும் கேக் வரும். சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆஹ் என்ன சொல்ல போறீங்க நான்சிக்கு அண்ட் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அண்ட் கனிக்கு? இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஒரு இதை தந்திருக்கிறா, பெரிய கிஃப்டா.
நான்சி அம்மா, நான்சி அம்மா நான் அப்படி எதிர்பார்க்கல. லீனஸ் எல்லாம் சேர்ந்து செய்திருக்கிறீங்க. கனி தா பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து கூடி கதைச்சு செய்திருக்கிறீங்க. நன்றி, சந்தோஷமா தான் கிடக்கு. முதல் ஒன்று முடிச்சிட்டு இப்போ திடீர்னு ஆறுதலாக ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி செய்கிற நேரம் அடுத்ததை மாற்றிட்டு சும்மா அந்த அது நல்ல சந்தோஷமா தான் இருக்கோ.
இன்ப அதிர்ச்சி.
இன்ப அதிர்ச்சி. நான் எதிர்பார்க்காத நிலைமையில எல்லாம் சரி வரான்னு யோசிச்சுட்டு இருக்கிற கட்டத்தில் எல்லாம் அப்படி டக்கு டக்குன்னு நடந்துட்டு
எதிர்பார்க்கிறேன்.
சரி வா.
எதிர்பார்த்துன்னு வந்து ஒரு நல்ல மாதிரி ஒன்று செய்ய வேணும் என்று ஒரு நீங்கள் இப்படி நான் இதுவரைக்கும் மாறியெல்லாம் மாறி நடக்குன்னு சொன்னால் ஆண்டவர் எங்கே இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
அது பெருசா போச்சு.
முதல்ல எல்லாரும் சேர்ந்து செய்வது. சரி, ம் நான் அத்தைக்கு அத்தை கொடுத்துட்டு அத்தை
சரி, ஹாப்பியா இருங்க. உண்மையா உங்களோட வாய்
மூணு அடிக்கும்.
அத்தை அம்மா இங்கே வாங்க, இங்கே புள்ள சேர்த்து பிள்ளை சேர்த்து இல்லை இல்லை வா, இங்கே வா, இங்கே இங்கே வா, இங்கே பிள்ளை இங்கே வாங்க.
இல்ல நீங்க
இல்லை இல்லை அத்தை அத்தை தீர்த்து வேணும்.
பொறுவாங்க, உங்களுக்கு தான் தீர்க்கும்.
கேக்க போய் சாப்பிடணும் கேளுங்க எல்லாம்.
சரி,
ம் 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 சரி.
ம் அத்தை எதை தட்டினாலும் இதை தட்டி விழுத்தி விட்டுறாங்க.
அப்பாடி அப்பாடி.
இல்ல
முக்கியமான.
அடுத்தது எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வருமோ விரைவி ஒன்று
ம்
அடுக்கிறேன்.
அப்பாடி. அடுத்தது வருமோ வரும்.
வந்து
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அந்த என்னன்னு சொல்றது, வாய் அடைச்சு போற அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை இன்றைக்கு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுத்துருக்கணும்.
தந்திருக்கீங்க.
ஹாப்பியா இருங்க. இதை விட ஹாப்பியா இருக்க வேணும்.
பா ஜனனி,
நான் தீர்த்துட்டேன், நீங்க தீர்த்துங்க.
இந்த மாமா
ம்
இல்ல நீங்க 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 நீங்க.
அதுதான்
முதல் மூன்று தைக்கு இப்போ இப்போ சார். அடுத்தது கேஸில் வரீங்க.
இங்கே வந்து பிள்ளை
அடுத்தது.
சரி,
வட்டி போட்டு திருப்பி திருப்பி.
ஜனனி வா.
சரி, வாழ்த்துக்கள். உண்மையா ஒரு சந்தோஷமான ஒரு ம-
பாப்பி வேற இல்லை, தீர்த்த இல்லை.
அம்மா
பாப்பி நிற்காத எனக்கு.
முதல் கேக் கூட எனக்கு
ம்
அப்பா அப்பா வேக போறாரு.
என் அக்காவால் அவருக்கு தாங்க.
இஞ்சி டக்குண்டு போ போ.
ஓ ஓ சரி.
வாழ்த்துக்கள்.
Okay okay okay.
நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அறுபது மட்டுமில்லை, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறுன்னு சொல்லி உங்களுடைய பிறந்த நாட்கள் அழகாக நீண்டு செல்ல வேணும். உங்களுக்கு அன்பான நல்ல உறவினர்கள் இருக்கணும்.
Welcome. ம்.
எல்லாரும் உங்களுக்கு அன்போட மாறி மாறி இன்றைக்கு சர்ப்ரைஸா இருந்திருக்குது உங்களுக்கு. எப்பவுமே ஹாப்பியா இருங்கோ. இதை மாதிரி இல்லை, இதை விட சிரிச்சு சந்தோஷமா இருக்க மனசார எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்தி கொண்டு போயிட்டு வர போறோம்.
சரி, நன்றி.
Welcome.
இவ்வளோ வந்த இடத்துலேருந்து வந்து தூரத்துலேருந்து இவ்வளோ வந்து உத- அது சொன்ன இதை கேட்டு நீங்களும் இதை வந்து எனக்கு செய்ததுக்கு சரியான நன்றி. உங்களோட இது என்ன?
Love surprise.
Love love surprise இது.
Thank you, thank you. நன்றிகள் கோடி சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். நன்றி.
சரி, நன்றி.